ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. நானூறு வருஷங்களை கடந்தும் இன்னும் உறுதியாக நிற்கிற தரங்கம்பாடியில் இருக்கிற டேனிஷ் கோட்டையை பற்றி தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோட்டை எதுக்காக கட்டினாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டோட கிழக்கு கடற்கரையில் மயிலாடுதுறையிலேருந்து நாகப்பட்டினம் போகிற வழியில் இருக்கிறது தான் துறைமுக நகரம் தரங்கம்பாடி. சங்க காலத்திலேயே துறைமுக நகரமாக இருந்த இந்த தரங்கம்பாடி அதுக்கப்புறம் தன்னோட முக்கியத்துவத்தை இழந்து பதினாறு பதினேழாம் நூற்றாண்டுகள்ல மறுபடியும் முக்கியமான வர்த்தக துறைமுகமா மாறிடுச்சு. பதினாலாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இந்த பகுதி சடங்கன்பாடி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு ஆதாரமா தரங்கம்பாடியில உள்ள மாசிலாமணிநாதர் கோவில்ல குலசேகர பாண்டியனோட முப்பத்தி ஏழாவது ஆட்சி ஆண்டு, அதாவது கிபி ஆயிரத்தி முன்னூத்தி அஞ்சுல இருக்கிற கல்வெட்டு ஒன்றும் இருக்குது. இதே கோயில்ல தஞ்சை நாயக்க மன்னரான அச்சுதப்ப நாயக்கரின் ஆயிரத்தி அறுநூத்தி பதினான்காம் ஆண்டை சேர்ந்த முற்று பெறாத கல்வெட்டுலையும் சடங்கன்பாடி அப்படின்னு தான் இந்த பகுதி குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்தியாவோட வணிகம் செய்யறதுக்காக டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி டென்மார்க்ல கோபன் நகர்ல நிறுவப்பட்டிருக்கு. அந்த கம்பெனி சார்பில் இந்தியாவுக்கு அனுப்பப்பட்ட அட்மிரல் ஓ கிட்டி அப்போ தஞ்சை ஆட்சி செஞ்சிட்டு இருந்த ரகுநாத நாயக்கரோட ஆயிரத்தி அறுநூத்தி இருபதாவது வருஷம் நவம்பர் பதினாறாம் தேதி ஒரு ஒப்பந்தத்தை செஞ்சுக்கிறாரு. அதன்படி மொத்தம் எட்டு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் அப்படிங்கிற நீள அகலம் கொண்ட இடத்துக்கு மூவாயிரத்தி நூத்தி பதினோரு ரூபாய் வருஷ வாடகையா கொடுப்பதா ஒப்பந்தமானது. அந்த ஒப்பந்தத்தின்படி தரங்கம்பாடியோட பக்கத்து கிராமங்கள்ல இருந்து வரி வசூலிக்கும் உரிமை டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு கிடைக்குது. இந்த ஒப்பந்தம் ஓலை வடிவுல வெட்டப்பட்ட ஒரு தங்க தகட்டுல எழுதப்பட்டது. இப்போ இந்த பொன்னோலை கோபன்ஹேகன்ல இருக்கிற ராயல் ஆவண காப்பகத்துல பராமரிக்கப்பட்டு வருது. இந்த வணிக ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் கோட்டையை கட்டுற பணியை தொடங்குறாரு ஓ கிட்டி. ஆயிரத்தி அறுநூத்தி இருபதுல தொடங்கின இந்த பணி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷம் வரைக்கும் தொடர்ந்து நடைபெற்றது அப்படின்னு சொல்றாங்க தமிழ்நாடு அரசோட தொல்லியல் துறை. இந்த கோட்டை டேனிஷ் பாணியில பெரிய அரங்குகள், உயர் கூரைகளோட கட்டப்பட்டிருக்குது. கடற்கரையை ஒட்டின இந்த கோட்டையோட நீளம் அறுபது மீட்டராகவும் அகலம் சுமார் பதினோரு மீட்டராகவும் இருக்குது. இந்த கோட்டையோட மொத்த நிலப்பரப்பு ரெண்டரை ஏக்கர். கோட்டையின் முதல் சுற்றுக்கு வெளியில பெரிய அகழி இருந்திருக்குது. இந்த அகழிக்கு வேண்டிய தண்ணீர் உப்பனாற்றிலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்குது. இந்த ஆற்றுல ஒரு கால்வாய் வெட்டி கோட்டையோட தென்மேற்கு மூலையில இருந்த மதகு வழியா அகழியில தண்ணீர் பாயும்படி செஞ்சிருக்கிறாங்க. இந்த அகழியை அடுத்து பெரிய மதில் ஒண்ணும் இருக்குது. இந்த வெளி மதில் இப்போதுள்ள அணிவகுப்பு மைதானத்தின் நடுப்பகுதியில அமைஞ்சிருக்குது. இந்த மதில்ல இருந்து கோட்டைக்கு செல்ல பாலம் அமைக்கப்பட்டிருக்குது. கிபி ஆயிரத்தி எண்ணூறாவது வருஷம் இந்த கோட்டை திருத்தி அமைக்கப்பட்டப்போ வடக்கு அப்புறம் மேற்கு பகுதிகளில் இருந்த பதினாறு அறைகளும் நான்கு மூலைகள்ல இருந்த தாமரை மொட்டு மாதிரியான மதில் பகுதியையும் எடுத்துட்டாங்க. அப்போதான் கோட்டையோட மதில் சதுர வடிவமா மாற்றி அமைக்கப்பட்டிருக்குது. கைதிகளை அடைக்க கிழக்கு மேற்கு திசைகள்ல சிறைச்சாலைகள் அமைக்கப்பட்டிருக்குது.
மரண தண்டனை கைதிகளுக்கு அந்த தண்டனையை நிறைவேற்றுவதற்காக சிறைச்சாலையோட முதல் தளத்தின் மையத்துல தூக்கு மேடை அமைக்கப்பட்டிருக்குது. அதன் தரை தளத்துல ஒரு கிணறும் அமைக்கப்பட்டிருக்கு. முதல் தளத்துல கைதியோட கழுத்துல தூக்கு கயிறு கட்டப்பட்டு அவரோட உடல் தரை தளத்துல இருக்கிற கிணற்றுக்குள்ள இறங்குற வகையில மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கு. தஞ்சை மராட்டிய பாணியும் டேனிஷ் கட்டடக்கலை பாணியும் இணைஞ்ச ஒரு கட்டடக்கலையை டேனிஷ் கோட்டையில பார்க்க முடியும். கட்டடத்தின் கூரை பகுதி நாயக்கர் கால மண்டப அமைப்புல கட்டப்பட்டிருக்குது. கோட்டையின் முன்புறம் உள்ள வசந்த மண்டபம், ஜன்னல், கதவுகள், கொடிக்கம்பம், மேடை, காவலர் மண்டபம் இது எல்லாமே டேனிஷ் பாணியில கட்டப்பட்டிருக்குது. கோட்டையின் முதல் தளத்துல கிழக்கு அப்புறம் மேற்கு புற சுவர்கள்ல நூற்றுக்கும் மேற்பட்ட கூம்பு வடிவங்கள் இருக்குது. இது முற்றிலும் டேனிஷ் கட்டடக்கலையை சேர்ந்ததா தான் இருக்குது. இந்த கோட்டை கட்டப்பட்டதுல இருந்து கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி அஞ்சாவது வருஷம் வரைக்கும் இந்த கோட்டையை ஐம்பத்தி ரெண்டு ஆளுநர்கள் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல டேனிஷ் கோட்டையை பிரிட்டிஷார் நிலம் வழியா முற்றுகையிடுறாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினஞ்சுல கடல் வழியாவும் முற்றுகையிட்டிருக்காங்க. இதனால டேனிஷ் கம்பெனியின் வணிகம் நஷ்டமடைய ஆரம்பிக்குது. இதனால கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி அஞ்சுல தரங்கம்பாடியில இருந்த டேனிஷ் சொத்துக்கள் எல்லாமே பிரிட்டிஷாருக்கு விற்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதாவது வருஷம் வரைக்கும் இந்த கோட்டையின் முன்புறம் உள்ள நாடார் மாளிகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகமா செயல்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லுது தரங்கம்பாடி அகழ் வைப்பக கையேடு. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாவது வருஷம் வரைக்கும் இந்த கோட்டை சுற்றுலாத்துறையின் ஆய்வு மாளிகையா பயன்படுத்தப்பட்டு வந்திருக்குது. அதுக்கப்புறம் தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டுல இந்த கோட்டை இப்போ இருக்குது. இப்போ அகழ் வைப்பகம் அப்படிங்கிற அருங்காட்சியகமும் இங்க இருக்குது. ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஜான் ஆப்சன் அப்படிங்கிற டேனிஷ் வீரர் தரங்கம்பாடியில வேலை செஞ்சாரு. ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் சில நினைவு குறிப்புகளை அவர் எழுதி வைக்கிறாரு. அதுல அவர் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, இந்திய கொத்தனார்கள் ஐரோப்பிய கொத்தனார்களை விட சுறுசுறுப்பானவங்க, மிக திறமையானவர்களாகவும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தரங்கம்பாடியை பொறுத்த வரைக்கும் இந்த கோட்டையை தவிர பதிமூணாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட மாசிலாமணிநாதர் கோவில், ஆயிரத்தி எழுநூத்தி ஒண்ணுல கட்டப்பட்ட சீயோன் தேவாலயம், ஆயிரத்தி எழுநூத்தி பதினெட்டுல கட்டப்பட்ட புதிய ஜெருசலேம் தேவாலயம், ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கட்டப்பட்ட நகர நுழைவாயில், ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலுல கட்டப்பட்ட ஆளுநர் மாளிகை, கேட் ஹவுஸ், முகில் ட்ரூப் மாளிகை, போர்ட் மாஸ்டர் பங்களா, ரிஹீலிங் மாளிகை அப்படின்னு பல வரலாற்று முக்கியத்துவம் உள்ள இடங்கள் நிறையவே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. Thank you.